வேலூர் மாநகராட்சி செங்குட்டை பகுதியில் நம் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட
வேலூர் மாநகராட்சியினுடைய கமிஷனர் அவர்களே, திட்ட விரிவாக்க திட்டத்தை.
அதனைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு சேர்க்கப்படுகிறது. முதலாவதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு சிறப்பு சேர்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்கள் திட்ட விளக்க உரை ஆற்ற உள்ளார்கள்.
மேயர் சுஜாதா அவர்களை, துணை மேயர் சுனில்குமார் அவர்களை.
ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு திட்டம் என்று எத்தனையோ திட்டங்கள் மக்களின்.
வந்ததுன்னா அப்படியே கொஞ்சம் டிஸ்போசல் கொடுங்க, சரியா? டிஸ்போசல்
நமது நாராயண
பேசாம வீட்டுல இருந்தா சும்மா அங்கேயும் போய் சுத்த வேண்டியதா. இடம் யாரு கொடுத்தது? நான் கொடுக்கல, கவர்மெண்ட் கொடுத்துருக்கு. வீடு யார் கட்டி கொடுத்தது? கவர்மெண்ட் கொடுத்துருக்கு. இதையும் போட்டு கொடுக்குறேன். சரி. நாள் கூட்டம் நம்முடைய கலெக்டர் ஆபீஸில் நடைபெறுகின்றது. அங்கேயும் பல்வேறு வகையான மனுக்கள்லாம் வருகின்றன. இங்கே இது போன்ற முகாம்கள்ல உங்களுடைய மனுக்களை கொடுத்துட்டா கலெக்டர் ஆபீஸ்க்கு வரணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆகவே இதையும் நாங்கள் வந்து மாண்புமிகு முதலமைச்சருடைய ஆணை பிரகார ஒரு மாத காலகட்டத்துக்குள்ள இந்த மனுக்களுக்கு உண்டான தீர்வை கண்டுவிடுவோம். ஆகவே நீங்க அங்க வர்றதுக்கு பதிலாக உங்களை தேடி இந்த அரசாங்கம் உங்களுடைய பகுதிக்கே வருது அப்படிங்கிறது தான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்று இந்த நிகழ்ச்சிகள் மூலமாக இங்கே உள்ள அனைவருக்கும், நம்முடைய தமிழ்நாட்டில் உள்ள அனைவருக்குமே கூறியிருக்கின்றார்கள். ஆகவே தொடர்ச்சியாக இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்துவதற்குண்டான ஆணைகள் வரப்பெறும். அப்படி நாம வரும்பொழுது கட்டாயமாக எல்லா இடங்கள்லையும் மனுக்களை பெற்று ஆங்காங்கே நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். நீங்க மீண்டும் ஒரு முறை உங்களிடம் நாம் கோரிக்கை வைப்பது என்னென்றால், நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய அலுவலர்கிட்ட உங்களுடைய மனுக்களை நீங்கள் கொடுத்தீங்கன்னா பதினைந்து நாட்களுக்குள்ள அல்லது ஒரு மாத காலகட்டத்துக்குள்ள அதற்குண்டான தீர்வுகள் வந்துவிடும்.